அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். நாங்க சந்திக்கிறோம் 100 நாள் 100 கேள்விகள். தம்பி 2021 44வது MCQ கேள்வியை அவதானி.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை 071 303 777 2 என்ற இலக்கத்திற்கு WhatsApp செய்து முதல் 2 வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
தம்பி 4 கிலோ 2 கிலோன்னு சொல்லி இரண்டு திணிவுகள். சோ 4 கிலோகிராம் 2 கிலோகிராம்னு சொல்லி, 4 கிலோகிராம் 2 கிலோகிராம்னு சொல்லி இரண்டு திணிவுகள். சோ 2 கிலோகிராம்னு சொல்லி இரண்டு திணிவு. இது இழுக்கப்பட்டது எத்தனை நியூட்டனோட தம்பி? சிம்பிளா சொன்னால் 12 நியூட்டனோடு இழுக்கப்பட்டது. இந்த இடத்துல எந்த விதமான உராய்வும் இல்லை. இந்த கேள்வியை வேற லெவல் கஷ்டப்பட்டு செய்யோமேலும் ஈஸியாக செய்யோமே. எப்படி செய்யறன்றது நம்மள்ட்ட தான் தங்கி இருக்கு. ஸ்டெப் பை ஸ்டெப். சரி, முதலாவது இந்த கேள்வியை லேசா செய்யணும். தம்பி போர்டை பாருங்க, 12 நியூட்டன், அதே 4க்கு 2. அப்ப சிம்பிளா பாருங்க, 4க்கு 2. எனவே இந்த இடத்துல எனக்கு சிம்பிளா சொல்லிலும் பாருங்க தம்பி. ஃபர்ஸ்டுக்கே ஷார்ட்கட்ல சொல்லி தாரேன் பாரு. 4 2ண்டா 6, 12 6ஆல பிரிச்சா 2, 4 வேற 2 8. எனவே டி சமன் 8 நியூட்டன். 4 2 6, 12 6ஆல பிரிச்சா 2, 4 தர 2 8 நியூட்டன். எப்படி சொல்லி ஐடியா விளங்குதா? ஐடியா விளங்குதா? இதுக்கு என்ன யூஸ் பண்ணினேன் சொல்லித்தாரேன். சரி, மாணவர்களோட நலன் கருதி சொல்லித்தார. சோ காப்பி பண்ண வேணாம். மாணவர்கள் படிக்கணுன்றதுக்காக சிம்பிளா சொல்லித்தார. தம்பி பாருங்க, F சமன் MA, இதுல இருந்து A Saman F over M. எனவே F சொல்ற நேரம் தம்பி மொத்த விசையை பயன்படுத்து. மொத்த விசை கீழே மொத்த திணிவு. மொத்த விசைன்னு சொல்ல சொன்னா 12 நியூட்டன். மொத்த திணிவுன்னா 4 கிலோ பிளஸ் 2 கிலோ. எனவே 12 கீழ் 6ண்டா 2 மீட்டர் செகண்ட் -2 6 முடுகள். தம்பி இப்ப பாருங்க, இவருடைய ஆறு முடுகளும் 2 மீட்டர் செகண்ட் -2 தான். ஏன்னா தொடர்ச்சியாக இருந்தால் பிணைக்கப்பட்டிருந்த ஆறு முடுகள் மாறாது. இவருடைய ஆறு முடுகளும் 2 மீட்டர் செகண்ட் -2. எனவே 4 கிலோகிராம 2 மீட்டர் செகண்ட் -2 இழுத்துக்கொண்டு வாரண்டா 8 நியூட்டன். சோ இது கீழே நான் யூஸ் பண்றேன் தம்பி.
T சமன் MA. M என்று சொல்றது 4 கிலோ. M என்று சொல்றது 4 கிலோ. ஆர்முடுகள்னு சொல்றது 2 மீட்டர் செகண்ட் மைனஸ் 2. எனவே T சமன் 8 நியூட்டன். லேசா கஷ்டமா? ஈஸியான மெத்தட். இதே போல இது மாதிரி கேள்வி வேண்டியதுக்கு தம்பி MCQ சிம்பிள். உனக்கு ஆர்முடுகள் தேவையா? நீ செய்ய வேண்டிய வேலை என்ன? மொத்த திணிவை, மொத்த திணிவை கண்டுபிடி, மொத்த விசையை கண்டுபிடி. மொத்த விசைய மொத்த திணிவால பெரியங்க, ஆர்முடுகள் கிடைக்கும். இழுவை தேவையா? அந்த இழையிட டியூட்டி என்ன? யாரை இழுத்து கொண்டு வரணும்? இழுத்து கொண்டு வர வேண்டிய ஆள்ட திணிவை ஆர்முடுகளால பெருக்கினா தம்பி டி சமன் என்ன? இதுல இப்ப சிம்பிளா நான் கேட்கிறேன். இதே தியரி கிளாஸ்ல ஃபுல் நிறுவலோட வேற லெவல்ல சொல்லி தந்தேன். இப்ப நான் கேட்கிறேன், இது எஃப். நான் சொல்றேன் தம்பி, எஃப் பெருமானம் வந்து 500 நியூட்டன். எங்கன்னா நான் சொல்றேன் தம்பி, இது 70 கிலோ, இது 80 கிலோ, இது 100 கிலோ. இதை சொல்றேன் T1, இதை சொல்றேன் T2. தம்பி T1 என்ன, T2 என்ன? மூன்று விஷயங்களையும் கேட்கிறேன். ஒன்று கேட்கிறேன், ஆர்முடுகள் என்ன, அதே பிறகு T1 என்ன, அதே பிறகு T2 என்ன. தம்பி சொல்லித்தாரேன், விளங்கினா மட்டும் கீழே கமெண்ட் பண்ணு, விளங்கலண்டா கட்டாயம் அதையும் கமெண்ட் பண்ணு. தம்பி அவளுக்கு என்ன தேவை? ஆர்முடுகள் தேவை. மொத்த திணிவு 70, 80, 100, அப்ப 250. 500 கீழே 250ண்டா 2 மீட்டர் செகண்ட் மைனஸ் 2. ஐடியா கிளியரா? 70, 80, 100, 250. 500 250ஆல பிரிச்சா 2 மீட்டர் செகண்ட் மைனஸ் 2. எனவே இவரும் 2 மீட்டர் செகண்ட் மைனஸ் 2, இவரும் 2 மீட்டர் செகண்ட் மைனஸ் 2, இவரும் 2 metre second minus 2. Idea clear? இப்ப T1 duty என்ன தம்பி? 70 கிலோவை 2 மீட்டர் செகண்ட் மைனஸ் 2 ஓட இழுத்துட்டு போகணும். எனவே சாரி தம்பி, இந்த இடத்துல T1 duty என்ன? 70 கிலோவை 2 மீட்டர் செகண்ட் மைனஸ் 2 ஓட இழுத்து கொண்டு போகணும். எனவே 70 தர 2ண்டா. T2 duty என்ன? T2 வெட்டி விட்டா யார் யாரெல்லாம் வராது? 70 வராது, 80 வராது. அப்ப T2 duty என்ன? 70ஐயும் 80ஐயும், 70ஐயும் 80ஐயும், அப்ப 150 2 மீட்டர் செகண்ட் மைனஸ் 2 ஓட இழுத்து கொண்டு போகணும். So 300 kilogram metre second minus 2. So newton.
தம்பி விளங்கினாலும் கமெண்ட் பண்ணுங்க, விளங்கல்லாண்டாலும் விளங்கல்லான்னு கமெண்ட் பண்ணுங்க. சரி, ரைட், ஓகே, மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம் இன்னும் ஒரு 100 நாள் 100 கேள்விகளோடு. Okay students.